நான் ஆல்ரெடி நம்ம ஷார்ட்ஸில் எப்படி நம்ம வந்து மாவு அரைக்கிறது, spongy idli அண்ட் முறுமுறு தோசை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். பார்க்காதவங்க செக் பண்ணிக்கோங்க. மெஷர்மெண்ட்ஸ் அதில் கிளியராக கொடுத்துருப்பேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஆட்டி வச்சிருந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக புளிச்சு இந்த அளவுக்கு நல்லா அழகாக வந்திருக்கு. அதை இன்னொரு பவுலில் எடுத்து நான் இட்லி ஊற்றிடுறேன். இட்லிக்கு வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் ஊற்றுற மாதிரி தான் பானையில் தண்ணி வச்சு நல்லா கொதி ஒலை கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இட்லி ஊற்றி எடுக்க வேண்டியதுதான். நான் இதில் சோடா உப்பே ஆட் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் வந்திருக்கும். ம மிச்ச மாவு எல்லாமே ரெண்டு கண்டெய்னரில் எடுத்து நான் க்ளோஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணிட்டேன். எனக்கு இன்னும் ஒரு ஒன் வீக்குக்கு ப்ராப்ளமே கிடையாது. ஸோ இப்போ இட்லி பார்த்தீங்கன்னா சாஃப்டாக பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, வெள்ளை க வெள்ளை வெள்ளையேன்ட்டு இட்லி நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்குது. இதுக்கு ஒரு சாம்பார் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது டேஸ்ட்டு. இட்லி பாருங்கள் எந்த அளவுக்கு ஏரேஷன் வந்து ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. நீங்கள் இட்லி துணியில் பார்த்தா கூட கொஞ்சம் கூட இட்லி ஒட்டாமல் ரொம்ப அழகாக வந்திருந்தது. அடுத்தது தோசை பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் ரோஸ்ட் அளவுக்கு சூப்பராக வந்திருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா நெய் வாசத்தோட செம்ம சூப்பராக இருந்தது கிறிஸ்பியான தோசை. கண்டிப்பாக இந்த மெஷர்மெண்ட்டை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.